வணக்கம். நான் நம்ம ஐயாவோட யூடியூப் ஃபேஸ்புக்கில் பார்த்து நம்மளோட இது தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயாவோட. நான் எவ்வளோ எல்லாத்தையும் பொதுவாக எனக்கு ஒரு தேடல் இருக்கும், ஏதாவது பற்றி தேடிக்கிட்டே இருப்பேன். இதில் நம்ம வாழ்க்கையில் தேடல்னால் நம்ம எனக்கு வந்து எப்படின்னா, நான் இவரை நான் அனுப்பி அனுபவிச்சது ரொம்பவே கம்மின்னு நினச்சிட்டு இருந்தேன். உண்மை அதுதான். அதுக்கப்புறம் அந்த தேடலுக்கு அப்புறம் ஐயாவோட இதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இந்த பிறவியில் இவ்வளோ தான் போல இருக்கு நம்ம அனுபவிக்க வேண்டியது அப்படின்ட்டு நினச்சி எல்லா வகையிலும் செல்வத்திலையும் பொருளாதாரம் இழந்ததே அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த தேடலுக்கு அப்புறம் இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் தொடர்பு கொண்டேன், பேசினேன். அந்த முதல் வகுப்பில் அந்த இலவச வகுப்பில் அந்த க கலந்துக்கிட்டதுக்கப்புறம் இதில் ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு ஐயாவோட அந்த இலவச அந்த ஆறு நாள் வகுப்பில் கலந்துக்கிட்டதுக்கப்புறமே பிடிச்சிக்கிட்டேன். இனி இதை விடக்கூடாது, ஏதோ இருக்குது. அப்போ நான் அதில் அதில் நான் முடிஞ்சதுக்கப்புறம் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, நம்ம இந்த பிறவியில் நம்ம இதுவரை அனுபவிச்சிருக்கிற லைஃப் நினச்சிக்கிட்டது அந்த ஆறு நாள் கிளாஸ் முடிஞ்சோன்னு நினைச்சேன், இந்த பிறவிலே உச்ச நிலையம் அடைய போகிறோம் அப்படின்றத உள்ளபடியே நான் உணர்ந்தது. அது அப்போதான் அதை ஐயாட்டே ஒரு தடவை ஃபோன்லேயே சொல்லிட்டேன். நான் என்னோடய லைஃப்பில் இதுதான் அனுபவம். எனக்கு எல்லா எல்லாமே கிடச்சிருச்சு, பொருள் பொன் பொருள் எல்லாமே எல்லா சேரும் கிடச்சிச்சு, குழந்தை மூணு குழந்தை எல்லாம் சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்த பட்சத்தில் அந்த உச்ச நிலையம் இருக்கு அதை இதில் அடைய முடியாதோன்னு நினச்சிட்டு இருந்தேன், இழந்ததே அதிகமாக இருந்ததுனால. அப்போ ஸோ அந்த இதை முடிச்சதுக்கப்புறம் ஐயாவோட அந்த அந்த ஆறு நாள் கிளாஸ் முடிவடையும் போது நான் எனக்கு ஒரு முழு நம்பிக்கை வந்துச்சு, இந்த பிறவியில் நம்ம வாழ்நாள வாழ்க்கையில் என்ன அனுபவிக்கணுமோ அதை இந்த பிறவியில் அனுபவிக்கணும், எந்த உயரத்தை அடையணுமோ இந்த பிறவியில் அடைஞ்சிடணும், அந்த Maha Samadhi எல்லாமே இதில் அனுபவிக்கணும். ஏன்னா இன்னொரு பிறவி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம், பட் அதான் உண்மை. அது பிடிச்சதுக்கப்புறம் தான் ஐயா தொடர்ந்து பிடிக்க வர ஆரம்பித்தேன். இப்போ வந்தேன். நேற்று கூட என்னால் ரொம்ப ரொம்ப வர முடியாத சூழ்நிலை. என்னோடய வியாபாரம் அந்த மாதிரி பால் வியாபாரம், கொரோனா பீரியடோட நான் தொழில் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு முழுக்க முழுக்க மனசு பூரா இங்கேயே இருந்துச்சு. போன மாதமும் என்னால் வர முடியல. ஸோ எப்படியாவது வந்துடணும், இந்த ஒரு நாள் வரும். நைட்டு கிளம்பி நைட்டு வந்துட்டு காலைல அட்டன் பண்ணேன். இப்போ ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. எனக்கு என்ன இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் நான் முழுக்க சந்தோஷமாக போகணும்னு அனுபவிச்சிட்டேன். இன்னும் எனக்கு என்ன ஒரு ஃபீலு, இதை இருபது வயசில் நம்ம வந்துட்டா நம்ம லைஃப் வேறு மாதிரி போயிருக்குமோ அப்படின்னு ஃபீல். அதனால் இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டேன். என் பையன் இப்போ பதினஞ்சு வயசு டென்த்து படிச்சுட்டு இருக்கான். பத்தொம்பது வயசில் அவன் உள்ளே கொண்டு வந்துடலாம். அடுத்த பையன் செவன்த்து படிச்சுட்டு இருக்கான், அவன் பத்தொம்பது வயசுல உள்ளே வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்றத இப்போ கான்ஃபிடன்ட் ஆகிட்டேன். என்னோட வாழ்க்கையை நான் ஒரு லெவலுக்கு போயிடுவேன், அது நம்மளும் நம்பிக்கை வந்துருச்சு. அடுத்து நம்மளோட ஜெனரேஷன் கொண்டு போயிடணும், முடிஞ்சால் எல்லாருமே சேர்ந்து நம்ம ஓல எல்லா எல்லா சமுதாயத்தை அப்படியே கொண்டு போயிடணும் அப்படின்றது ஒரு ஆசை. அவ்வளோதான். ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம்.